மக்கள் பண்பாடும் தமிழக வரலாற்றுக்கான அடிப்படை ஆதாரங்கள். தமிழக வரலாற்றுக்கு அடிப்படை ஆதாரங்களாக காணப்பட்டுள்ள எழுதப்பட்டுள்ள வரலாறு இந்திய வரலாறும் தென்னிந்திய வரலாறும் பெரும்பாலும் ஆங்கிலத்திலேயே எழுதப்பட்டு வந்துள்ளன. தமிழில் வெளியாகியுள்ள வரலாறுகள் பெரும்பாலும் ஆங்கில மொழியின் அடிப்படையாகவோ அல்லது அதை பின்பு மொழிபெயர்க்கப்பட்டோ எழுதப்பட்டு வந்துள்ளது. தமிழரின் மரபும் பண்பாடும் தமிழ் மொழியும் காலச்சூழல்களில் சிக்குண்டு அந்நிய கலப்புகள் பலவற்றுக்கு உட்பட்டு சில மாறுதல்களை ஏற்றுக்கொண்டுள்ளது. பழந்தமிழகத்தின் வரலாறானது பண்டைய எகிப்து, பாபிலோனியா, சுமேரியா, ரோம், கிரீஸ் ஆகிய நாடுகளின் வரலாறுகளுடன் தொடர்பு கொண்டுள்ளது. பழந்தமிழர்கள் எழுதி வைத்துள்ள வரலாற்று குறிப்புகளை விட அவர்களுடைய வாழ்க்கையை பற்றிய புதைபொருட் சின்னங்கள், இலக்கிய குறிப்புகள் ஆகியவை மிகுதியாகவே நமக்கு கிடைத்துள்ளன. அயல்நாட்டு வரலாற்று ஆசிரியர்கள் அவர்களுடைய புத்தகங்களில் பண்டைய தமிழர்களை பற்றி எழுதிய குறிப்புகள் பண்டைய தமிழரின் வரலாற்று பற்றியும் பண்பாடு நாகரிகம் பற்றியும் திருத்தமான பண்டைய வரலாறு ஒன்று வரையறுக்கப்பட்டுள்ளது. தமிழக வரலாற்றை ஆராய்ந்தறிய உதவியுள்ளவை எவை? வரலாற்றுக்கு தமிழக வரலாற்றை வரலாற்றுக்கு முற்பட்ட காலம், சங்ககாலம், பல்லவர் காலம், பாண்டியர் சோழரின் பேரரசு காலம், மத்திய காலம், பிற்காலம் என 6 காலங்களாக வரையறுத்து கொள்ளலாம். இந்த காலங்களில் வாழ்ந்து வந்த தமிழரின் வாழ்க்கை வரலாறுகளை ஆராய்ந்து அறிவதற்கு நமக்கு உதவியுள்ளவை புதைப்பொருட்கள், சங்க இலக்கியங்கள், தமிழ்நாட்டை பற்றி அயல்நாட்டு வரலாற்று நூல்களில் காணப்படும் குறிப்புகள், புராணங்கள், சமய இலக்கியங்கள், கல்வெட்டுகள், நாணயங்கள், முஸ்லிம் வரலாற்று ஆசிரியர்களின் குறிப்புகள், பிரிட்டிஷ் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனிகளின் அரசாங்கங்கள் ஆகியவற்றின் ஆவணங்கள், டச்சு போர்ச்சுகீசிய பாதிரிகளின் நாட்குறிப்புகள், கடிதங்கள், அறிக்கைகள், புதுச்சேரி ஆனந்தரங்கம் பிள்ளையின் நாட்குறிப்பு போன்ற ஆவணங்களாகும். பிற்கால வரலாற்றுக்கு இந்திய விவரங்களின் ஆவணங்கள் மிக பயன்படுத்தப்பட்டுள்ளன. தமிழகத்தின் கோயில்களிலும் குகைகளிலும் அமைக்கப்பட்டுள்ள சிற்பங்களும் தீட்டப்பட்டுள்ள ஓவியங்களும் அவ்வச்சமய காலத்தின் மக்களின் கலை வளர்ச்சியை எடுத்துக்காட்ட உதவுகின்றன. தமிழகத்தின் வரலாற்றை பற்றி எழுதுவதற்கு புதைப்பொருட்கள், கல்வெட்டுக்கள், நாணயங்கள் அளிக்கும் சான்றுகள் போதுமானவையாக சில சமயம் இருப்பதில்லை. ஏனெனில் வெளியாகக்கூடிய விரிவான வரலாறு எழுதுவதற்கு புதைப்பொருட்கள், கல்வெட்டுக்கள், நாணயங்கள் அளிக்கும் சான்றுகள் தொகுக்கப்பட்டுள்ள சில செய்திகளுக்கு முரண்பாடுகளாகவும் விளக்கம் கொடுக்கக்கூடியவனாகவும் கூடுதலான தகவல் அளிக்கக்கூடியவனாகவும் சில சமயங்களில் உள்ளது. நாணயங்கள் அளிக்கும் சான்றுகளும் முழுமையாக சில சமயம் இருப்பதில்லை. பல நாணய வரிசைகளுக்கு காலங்கணித்தல் எளிதாக தோன்றவில்லை. பல கருத்து வேறுபாடுகளும் இந்த நாணய சான்றுகளில் உள்ளது. தாம் அளிக்கும் சான்றுகளுடன் அவை சங்க இலக்கிய செய்திகள் பலவற்றையும் நாணயங்கள் மெய்ப்பிக்கின்றன. ஆனால் இந்நாணயங்களில் பெரும்பான்மையானவை அந்நிய நாட்டு நாணயங்களே ஆகும். தமிழக வரலாற்றை தொகுக்கும் உதவுவதற்கு கல்வெட்டுக்கள் பெரும்பாலும் உதவுகின்றன. பல்லவர் காலத்தில் கல்வெட்டுக்கள் தொடங்குகின்றன. அதற்கு முன்பு நடுக்கற்கள் ஆங்காங்கே தமிழகத்தில் இருந்ததெனவும் மக்கள் அவற்றை வழிபட்டு வந்தனவும் சங்க இலக்கியங்கள் கூறுகின்றன. பல்லவர் காலத்தில் கல்வெட்டுக்கள் 7 மற்றும் 8ஆம் நூற்றாண்டில் அமைக்கப்பட்டுள்ளவை. பல்லவர் காலத்தில் கல்வெட்டுக்கள் 7 மற்றும் 8ஆம் நூற்றாண்டில் அமைக்கப்பட்டுள்ளன. மரபு தமிழ் எழுத்துக்கள் என்றும் வட்டெழுத்துக்கள் என்றும் தமிழ் எழுத்துக்கள் இரு வகையாக ஆளப்பட்டுள்ளன. இவ்விரு எழுத்து வரி வடிவங்கட்கும் தோற்றம் மூலம் என இன்னதென அறியப்படவில்லை. ஆனால் வட்டெழுத்துக்கள் 9ஆம் நூற்றாண்டிலேயே தமிழகத்திலிருந்து வழக்கொழிந்து விட்டன. 7ஆம் நூற்றாண்டிலிருந்து கல்வெட்டு சாசனங்கள் நமக்கு கிடைத்துள்ளன தமிழகம் முழுவதும். பாண்டியர் சோழர் காலத்தில் வரலாற்றை தொகுப்பதற்கும் அவர் காலத்தில் மக்கள் சமுதாய நிலையை அறிந்து கொள்வதற்கும் கல்வெட்டுக்களை இன்றி அக்காலத்து பொறித்து வைக்கப்பட்டுள்ள செப்பேட்டு பட்டயங்களும் பெரிதும் துணை புரிகின்றன. வேள்விக்குடி செப்பேடுகளும் பெரிய சின்னமனூர் செப்பேடுகளும் கிடைத்திலாமற் போனால் 7 முதல் 10ஆம் நூற்றாண்டு வரையிலான பண்டைய பாண்டியர் வரலாறும் களப்பிரரை பற்றிய சில தகவல்களும் நமக்கு வரலாறு கிடைத்திருக்காது. அதே போலவே பல்லவ மன்னன் சிம்ம விஷ்ணுவின் பரம்பரை பற்றிய குறிப்புகளும் சில செப்பேடுகளின் மூலமாகவே கிடைக்கப்பெற்றுள்ளன. தமிழக வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் பற்றிய விவரம். சிந்து சமவெளி அகழ்வாராய்ச்சிக்கு பிறகு தமிழரின் வரலாறும் நாகரிகமும் புதிய கோணங்களில் நோக்கப்பட்டு வருகின்றன. சிந்து சமவெளி நாகரிகம் பண்டைய தமிழரால் வளர்க்கப்பட்டது என்றும் சில அண்மையில் ஆய்வாளர்கள் தம் கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். மொஹஞ்சதாரோ ஹரப்பா மக்கள் கையாண்ட எழுத்துக்களில் மறைந்து கிடக்கும் செய்திகள் அவருடைய எழுத்து முறைக்கும் இந்தோ ஐரோப்பிய எழுத்து முறைக்கும் ஒரு தொடர்பை கற்பிக்கும் ஆய்வுகளும் விளக்கமாக குறி சொல்லப்படவில்லை. சிந்து சமவெளி நாகரிகம் இன்ன மரபினுடையது என்று தெளிவாகும் வரையில் ஹராப்பா எழுத்துக்களும் தமிழ் எழுத்துக்களும் தொடர்பு உண்டு என ஹீராஸ் பாதிரியாரின் கொள்கையை நாம் தொடர்ந்து மேற்கொண்டு வரவேண்டியுள்ளது. வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் தமிழகத்தில் வாழ்ந்திருந்த மக்கள் பெரிய பெரிய பெருங்கற்குழிகளில் பாளிகளில் பிணங்களை புதைக்கும் வழக்கத்தை மேற்கொண்டிருந்தனர். இக்குழிகளில் பல வகையான இரும்பு கருவிகளும் சக்கரத்தை கொண்டு வளையப்பட்ட வனையப்பட்ட மட்பாண்டங்களும் புதைக்கப்பட்டுள்ளன. இத்தகைய பிண புதைக்குழிகள் மேற்காசிய நாடுகளிலும் வட ஆப்பிரிக்காவிலும் சில ஐரோப்பிய நாடுகளிலும் காணப்படுகின்றன. அவற்றுக்கும் தமிழகத்தின் குழிகட்கும் பல ஒற்றுமைகள் தோன்றுகின்றன.
ஆதிச்சநல்லூரிலும் புதுச்சேரி பகுதிகளிலும் கண்டெடுக்கப்பட்டுள்ள புதை பொருட்களும் பல சைப்ரஸ் தீவிலுள்ள என்கோமி எனும் இடத்திலுள்ளும் பாலஸ்தீனத்திலுள்ள காசா ஜெரார் என்னும் இடங்களில் கண்டெடுக்கப்பட்டுள்ள புதைப்பொருள்களைப் போலவே காணப்படுகின்றன. இவற்றையெல்லாம் கொண்டு பழந்தமிழ் மக்களின் வாழ்க்கை நிலைகளையும் குடிபெயர்ச்சிகளையும் ஒருவாறு நுனிந்தறியலாம். தமிழகத்தின் சங்ககாலம். சங்ககால மக்களின் வாழ்க்கை முறைகளையும் பண்பாடுகளையும் அறிந்து கொள்வதற்கு சங்க இலக்கியங்கள் பெரிதும் பயன்படுகின்றன. அவற்றின் மன்னர்களின் பெயர்கள் பல காணப்படுகின்றன. அவர்கள் வாழ்ந்த காலத்தை அறிந்து கொள்வதற்கு கல்வெட்டுகள் சரியாக சான்றுகள் இல்லை. தமிழகத்தின் சில இடங்களில் ரோமாபுரி நாணயங்கள் கிடைத்துள்ளன. அரிக்கமேட்டு அகழ்வாராய்ச்சியில் கிபி முதல் மற்றும் இரண்டாம் நூற்றாண்டுகள் ரோமபுரி நாணயங்கள் கிடைத்துள்ளன. அந்நூற்றாண்டுகளில் வாழ்ந்தவர்கள் தமிழகத்திற்கும் ரோமாபுரிக்கும் இடையே நடைபெற்று வந்த செழிப்பான வணிகத்திற்கான சான்றுகள் ரோமாபுரி நாணயங்கள். இவ்வணிகத்தை பற்றி சில அரிய செய்திகளை எரிந்திரிய கடலின் Periplus of the Erythraean Sea எனும் ஒரு கிரேக்க நூலின் மூலமாகவும் நாம் அறிகின்றோம். அதாவது ரோமாபுரிக்கும் தமிழகத்திற்கும் இடையே வணிகத்தை பற்றிய அரிய செய்திகளை தருவது இந்த நூல், கிரேக்க நூல். பாண்டிய மன்னரின் நாணயங்கள் சில சதுர வடிவிலும் நீண்ட சதுர வடிவிலும் கிடைத்துள்ளன. இவற்றின் ஒருபுறம் மீன் சின்னமும் பின்புறம் யானை அல்லது காளை மாட்டு சின்னமும் பொறிக்கப்பட்டுள்ளன. இவை கிமு இரண்டாம் நூற்றாண்டு முதல் கிபி இரண்டாம் நூற்றாண்டு வரையிலான கால அளவில் வெளியிடப்பட்டிருக்க வேண்டும். பூம்புகாரில் அகழ்வாராய்ச்சிகள் நடைபெற்றுள்ளன. அவற்றை கொண்டு சில வரலாற்று குறிப்புகளும் தொகுக்கப்பட்டுள்ளன. பல்லவர் காலம், களப்பிரர் காலம் அல்லது பல்லவர் களப்பிரர் காலம், இருண்ட காலம் பற்றிய குறிப்புகள். சங்ககாலம் முடிவடைந்த பிறகு சுமார் 300 ஆண்டு காலம் தமிழகத்தில் என்ன நேர்ந்தது என்று அறிய முடியவில்லை. தமிழக வரலாற்றில் இதை ஒரு இருண்ட காலம் என குறிப்பிடுகின்றனர். சங்ககாலம் முடிந்த பிறகு உள்ள 300 ஆண்டுகளை இருண்ட காலம். அக்காலத்தில் நிகழ்ந்த செய்திகளுக்கு உடன் காலச்சான்றுகள் கிடைத்திருப்பினும் அம்மூன்று நூற்றாண்டுகள் தமிழகத்தில் மாபெரும் அரசியல், சமய, மொழி மாறுதல்கள் தோன்றி தமிழரின் வாழ்வையும் நாகரிகத்தையும் பல புதிய திருப்பங்களுக்கு உட்படுத்தியுள்ளது என்று ஊகித்தறியலாம். அவ்விருண்ட காலத்தில் களப்பிரரால் ஏற்பட்ட அரசியல் மாறுதலுக்கு வேள்விக்குடி செப்பேடுகள் கிபி 768 சான்றுகள் பகிர்கின்றன. அக்களப்பிரர் காலத்தில் மதுரையில் சமண முனிவர் வச்சிரநந்தி என்பார் தமிழ்ச் சங்கம் ஒன்றை தோற்றுவித்து அதன் மூலம் சமண சமய இலக்கியங்களை தமிழில் எழுதி அதற்கு வளமூட்டினார்.
சோழ நாட்டில் அச்சுதக விக்கந்தர் என்ற பௌத்த மன்னன் பௌத்த விக்கிரகங்களை அமைத்து பௌத்த சமய நூல்களை இயற்றுவித்து பௌத்த சமயத்தில் வளர்ச்சியை ஊக்குவித்து கொண்டிருந்தார். அவர் களப்பிரர் குலத்தை சார்ந்தவர் ஆவார். களப்பிரரை பற்றி அறிவதற்கு கன்னட நாட்டு கல்வெட்டுக்கள் சில பயன்படுகின்றன. சிலர் வேறு கருத்துக்களை வெளியிட்ட போதும் களப்பிரர்கள் கன்னட நாட்டிலிருந்து வந்ததாகவே தோற்றம் வரலாற்றிலிருந்து அறிய முடிகிறது. தமிழகத்தின் கல்வெட்டுகளும் செப்பேடுகளும் உணர்த்தும் செய்திகள். கல்வெட்டுகள் தமிழகத்தில் ஏறத்தாழ கிமு 2ஆம் நூற்றாண்டு முதல் காணப்படுகின்றன. பிராமி கல்வெட்டுக்கள் என்று கருதப்பட்டு வந்த இவற்றை சுமார் கிபி 5ஆம் நூற்றாண்டு வரையுள்ள காலத்தை சார்ந்தவை என கருதலாம். இந்த கல்வெட்டுக்கள் பெரும்பாலும் தென்னார்காடு, திருச்சிராப்பள்ளி, மதுரை, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களிலும் கேரள நாட்டின் மேற்கு பகுதிகளிலும் காணப்படுகின்றன. குறிப்பாக திருப்பரங்குன்றம், பிள்ளையார்பட்டி, சித்தன்னவாசல், புகழூர், சிங்கவரம் அதாவது ஸ்ரீநாதர் குண்டு ஆகிய ஊர்களிலும் இவற்றை காணலாம். இதை தவிர பெயர் பொறிக்கப்பட்ட மண்பாண்டங்கள் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலும் அரிக்கமேட்டிலும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ள எழுத்து அசோக எழுத்து அல்லது ஒரு தர மாறுபட்ட பிராமி என்று முன்னாள் ஆராய்ச்சியாளர்கள் பலரும் கருதினர். இப்போது அந்த கருத்து மாறுபட்டு அது பிராமி எழுத்து என்றும் தாமிழி அல்லது திராவிட என்ற லிபி எனவும் சிலர் கருத்துக்களை தெரிவிக்கின்றனர். இவற்றில் கையாண்டிருக்கும் மொழி பழைய தமிழே ஆகும். பல்லவர் காலத்திலும் அதற்கு பின்னும் பல கோயில்களிலும் கல்வெட்டுகள் தோன்றியுள்ளன. எடுத்துக்காட்டாக மாமல்லபுரம், மகேந்திரவாடி, பல்லாவரம், மேலச்சேரி, மண்டகப்பட்டு, தலவானூர், திருச்சிராப்பள்ளி, வல்லம் ஆகியவற்றிலுள்ள கோயில்களில் கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. இவற்றில் கையாளப்பட்டுள்ள லிபி பல்லவ கிரந்தம் எனப்படுவது பிராமியை சார்ந்த ஒரு வகை லிபி என கருதலாம். இந்த லிபியில் சில மாற்றங்கள் அடைந்த பல்லவ கிரந்த லிபியும் நாகரி எழுத்துக்களும் கிபி 7வது நூற்றாண்டில் ஆண்ட ராசசிம்மனின் கல்வெட்டுகளில் காணப்படுகின்றன. தமிழ்நாட்டின் செப்பு பட்டயங்கள் தோன்றியுள்ளன. அவற்றில் இரு மொழிகள் பொறிக்கப்பட்டுள்ள சாசனங்கள் மிக பல.
அடிப்படை ஆதாரங்களோட ஃபஸ்ட்டு பார்ட் வீடியோ இது. செகண்ட் பார்ட் வந்து.